தம்பி, கணக்கெல்லாம் எழுதிட்டியா?
ஆமாண்ணே, கணக்கெல்லாம் எழுதிட்டேன். அண்ணே, லாஸ்ட் ஒரு கிவ்அவே ஒன்று வீடியோ போட்டு தெரியுமா?
ஆ.
ஞாபகம் இருக்கா? அந்த giveaway video first task என்னதுண்ணே? கஸ்டமர் ஒவ்வொருத்தரும் ஃபோன் அடிச்சு, ப்ரோ அந்த டாஸ்க் ஃபர்ஸ்ட் டாஸ்க் என்னன்னு சொல்லுங்க ப்ரோ, ஃபர்ஸ்ட் டாஸ்க் என்னன்னு சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு கேட்டுருக்காங்க.
சரி, நான் வாங்கி வைக்க சொன்னல, வாங்கி வச்சுட்டியா?
ஆ, நான் வாங்கி வச்சிட்டேன்.
Guys, இந்த பவுல் எதுக்கு தெரியுமா? நம்ம 5 டாஸ்க் போட போறோம்னு சொல்லியிருந்தோம்ல, அதுல மொதல் டாஸ்க்கே இந்த பவுல் தான். நம்ம வந்து 5 டாஸ்க் போடதா சொல்லியிருந்தோம்ல, 5 டாஸ்க் வந்து ஒரு நாள் முன்னாடி தான் நம்ம அதை வீடியோ போட்டு உங்ககிட்ட என்னென்ன டாஸ்க்னு சொல்லுவோம் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் நம்ம ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு இருந்ததுனால நான் முன்கூட்டியே இந்த ஒரு டாஸ்க்கை மட்டும் கூட சொல்கிறேன். இது வந்து நம்ம ஷாப்பில் மொபைல் வாங்கக்கூடியவங்களா இருக்கட்டும், விற்கக்கூடியவங்களா இருக்கட்டும், ஆன்லைன் கஸ்டமர் இருக்கட்டும், ஆஃப்லைன் கஸ்டமர் இருக்கட்டும், யார் யாரெல்லாம் மொபைல் எடுக்கிறீங்களோ அவங்களோட நேம், அதுக்கப்புறம் அவங்க மொபைல் நம்பர், என்ன மொபைல் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அந்த மொபைல் நேம் எழுதி நாங்கள் ஒரு சீட்டில் எழுதி இந்த பவுலில் போட்டுருவோம். சரியா? இந்த பவுல் இது வந்து 25ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர், இந்த ஃபர்ஸ்ட் டாஸ்க் நடந்துகிட்டே தான் இருக்கும். இதில் யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து இது வரைக்கும் கிவ்அவேன்னு சொல்லி வீடியோ போட்டு யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் தான் நம்ம இந்த கிவ்அவேல கொடுக்க போகிறோம். எல்லாருமே நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணாமல் இருக்கவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஜாயின் பண்ண முடியும் கண்டிப்பாக நம்மளை ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த கிவ்அவே நம்ம ஃபாலோஸ் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் டாஸ்க் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க காய்ஸ். தொடர்ந்து நம்ம வீடியோ ஐடியில வீடியோ பார்த்துட்டே இருங்க. போடுற வீடியோ கண்டிப்பாக எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் காய்ஸ்.